ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஆட்டுக்காலை வச்சு ஒரு பாயா பண்ணிடலாம் வாங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து முடியோடு தாங்க வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து முதல்ல வந்து லைட்டாக சுடு தண்ணி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் நம்ம போட்டு எடுத்தோம்னா இதில் இருக்கிற முடி வந்து அப்படியே வந்து பிச்சாலுமே கையில் வந்துடும். அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பிச்சு எடுத்துட்டு மீதி இருக்கிற ஒன்று ரெண்டு முடி அங்கங்கே இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து நல்லா வந்து ஒரு வடை சுடுவோம் இல்லைங்களா, அந்த கம்பியில் குத்திட்டு நல்லா வந்து சுற்றி வந்து வாட்டிடணும். வாட்டி எடுத்துகிட்டு அதில் வந்து சுடு தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கத்தியில் எப்படி சுரண்டி கழுவணும்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து தீச்சி அங்கேயே வந்து வாட்டி வாட்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. கட் பண்ணி அதை எப்படி க்ளீன் பண்ணுறது மட்டும் காட்டுறேன். ஏன்னா வந்து முடியோடு வாழ்ந்து தீ தீச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அது க்ளீன் பண்ணுறது பெரிய வீடியோவாக வந்துடும். அதனால் நான் அதை வந்து நான் இன்றைக்கி காட்டல. இதை வாங்கி வெட்டி வாங்கிட்டு வர்றதை வந்து கழுவுறதை மட்டும் நான் உங்களுக்கு எப்படி கழுவணும்னு சொல்லிட்டு காட்டுறேன். இன்னொரு நாளைக்கு தனியாக வந்து ஆட்டுக்கால் வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே போட்டுறேங்க. குறைஞ்சது இதை க்ளீன் பண்ணுறது இருந்தால் ஒரு மணி நேரம் கிட்ட ஆகும் முடியோடு க்ளீன் பண்ணுறது இருந்தால். அதனால் பெரும்பாலும் நம்ம வந்து அப்படியே வந்து வெட்டி தீச்சி வாங்கிட்டு வர்றது தான் நம்மளுக்கு நல்லது. அதே மாதிரி இது எங்கன்னா ஒரு இடத்துல இது இந்த மாதிரி கொஞ்சமாக முடி இருக்கும். சுடுதண்ணில் போட்டதுனால எனக்கு ஈஸியாக வந்துருச்சு. நம்ம வந்து இதில் அந்த கருப்பு மாதிரி இருக்கும் தீச்சின பிறகு பாருங்க, இந்த கருப்பு மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நான் சுரண்டி க்ளீன் பண்ணிட்டேன். உங்களுக்கு எப்படி சுரண்டணும்னு காட்டுறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் சுரண்டிட்டிங்கன்னா அந்த ஒரு தீஞ்ச ஸ்மெல் வந்து நம்மளுக்கு இருக்காது, இப்படி வந்துடும் பாருங்க. இப்படி நம்ம எடுத்துட்டோம்னா இந்த அந்த அழுக்கெல்லாம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த மாதிரி சுரண்டிட்டு என்ன பண்ணணும் பாருங்கள். இப்போ இதில் வந்து கோதுமை மாவோ மைதா மாவோ வீட்டில் இருக்கும். அதை வந்து லைட்டாக வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. இது கால் நிறையன்றதுனால நான் ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். இப்போ நீங்கள் ஒரு ஆட்டு காலாக இருந்தால் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வந்து நல்லா வந்து உரையணுங்க. மீன் மீன் உரையிற மாதிரி நம்ம உரைஞ்சோம்னா அதில் மேலே இருக்கிற அந்த கருப்புலாம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா போயிடும். பாருங்க, இப்போவே வந்து எவ்வளோ அழுக்கு வருது பார்த்தீங்களா? ஏற்கனவே நான் வந்து ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டேன். உங்களுக்கு க்ளீன் ஆகுமோ அந்த அளவுக்கு இந்த காலில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து க்ளீனாக வந்துடுங்க. நம்ம அப்புறமா வந்து கழுவிடலாம். இந்த மெத்தட் வந்து சுத்தமாக வந்து அந்த ஒரு அந்த புகை ஸ்மெல்லு சுத்தமாக இருக்காதுங்க. அந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்க, இப்போ கூட கொஞ்சம் முடி விட்டு போச்சு. இதை இன்னொரு வாட்டி கூட நம்ம வந்து கேஸில் காமிச்சு எடுத்துடலாம். ஒன்று மிஸ் ஆகிட்டுக்குது. நான் இந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு வயிற்றுக்கு கெடுதல், முடியோடு நம்ம வந்து செய்யக்கூடாது. இது நான் தனியாக வச்சேன், எப்படியோ கலந்து வந்துருச்சு.
பாருங்கள், ஒரு நிமிஷம்தான் ஆச்சு. இந்த ஒரு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளவே வந்து பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிடலாம். பாருங்கள், இந்த இடத்துல வந்து தீஞ்சு இருந்தது இல்லைங்களா, முடி இருந்துச்சு இல்லைங்களா, இது வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து நான் கேஸில் காமிச்சேன் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கத்தி வச்சு நல்லா வந்து சுரண்டிடணும். அவ்வளோதான், முடி எல்லாமே வந்துருச்சு, க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இப்படி நல்லா உரசிட்டு தண்ணி வந்து ஊற்றி கழுவிடணும். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போது அப்படியே நல்லா சுத்தமாக வந்து நல்லா இருக்குது. இப்படி தாங்க கழுவணும். நல்லா கழுவலைன்னா நம்மளுக்கு குழம்புலேயும் வந்து அந்த ஒரு முடி ம முடி தீஞ்ச ஒரு வாசனை வரும். நான் எல்லாத்தையும் சுத்தமாக ஒரு மூணு நாள் தண்ணியில் கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து சுத்தமாக கழுவியாச்சு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நல்லா வந்து ஸ்மெல்லே இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட வந்து தண்ணி வந்து அழுக்கு இல்லை பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது வேக வைக்கிறதுக்கு என்னெல்லாம் போடலாம் அப்படி நான் சொல்கிறேன். கேஸில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த காலை வந்து இதில் போட்டுக்கலாம். இதில் ஒரு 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 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. இது வந்து மிளகு, சீரகம், சோம்பு மூணுமே வந்து சம அளவு எடுத்து ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறேன் நல்லா வந்து ஓரளவுக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா வந்து ஆட்டுக்கால் வந்து இது வந்து சூப்பாகவும் நம்ம குடிக்கலாங்க. வேக வச்ச தண்ணியை வந்து வீட்டில் யாருன்னா யாருன்னா வந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சூப்பாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இதுலேயே தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அளவு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து அரை லிட்டர் இருக்குங்க. இன்னொரு சொம்பு எடுத்துக்கலாம். இன்னொரு அரை லிட்டர் ஊற்றிப்போம். இது முங்குற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து விசில் கிட்ட விடணுங்க. பத்து பன்னெண்டு விசில் கூட விட்டுடலாம். உங்கள் குக்கர் எந்த ரேஞ்சில் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க.
க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் கிட்ட நல்லா விசில் ஃபுல் விசில் வரட்டும். வந்த பிறகு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இன்னொரு அஞ்சு விசில் விட்ருங்க. அப்போ நின்று வேகும்போது நம்மளுக்கு தண்ணி சுண்டாது, ஆனால் நல்லா பஞ்சு மாதிரி வேகும். நான் பத்து பத்து விசில் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இந்த ஆட்டுக்கால் பாயாவுக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து நல்லா வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ அதை இருக்கட்டும். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கெசகசாவும் ஒரு பத்து பன்னெண்டு முந்திரியும் ரெண்டு ஏலக்காவும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேங்க. இது நான் வந்து ஒரு பத்து நிமிஷமாக வந்து ஊறிட்டுருக்கு. அப்போ ஊறின பிறகு அரைச்சோம்னா நம்மளுக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ தேவைன்னு சொல்லிட்டு நான் போடும்போது சொல்கிறேன். இப்போது இந்த மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து சாம்பார் வெங்காயம் வந்து நல்லா வந்து திக்காக வந்து வரணுன்றதுனால சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ எடுத்து உரித்து வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, இதை வந்து நம்ம வந்து வதக்கிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுப்போம். அந்த பக்கம் வந்து ஆட்டுக்கால் வெந்துட்டுருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வதக்கிறதுக்கு கொஞ்சமாகவே ஊற்றிப்போம். ஆட்டுக்கால்லே வந்து ஒரு ஆயில் மாதிரி வரும். ஆட்டுக்கால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க, இடுப்பு வலி, மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. ப்ரெக்னென்ட் லேடி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சூப் வச்சு கொடுங்க. அவங்களுக்கும் வந்து பிரசவ டைமில் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. எலும்புலாம் வந்து நல்லா வலு வலுவடையும். இப்போ வெங்காயம் எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் இதிலே போட்டுப்போம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதத்தில் வதக்கிடலாம். இப்போ இதில் கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்து இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். வதக்கிட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது இறக்கிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். அடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்டார் எடுத்திருக்கேன், ரெண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு கிராம்பு, முந்திரி பருப்பில் வந்து ரெண்டு ஏலக்காய் ஊற வச்சு அதே முந்திரி பருப்போட தேங்காவோட சேர்த்து அரைச்சிருவேன். அது வந்து நல்லா மா ஒரு மணம் கொடுக்கும். அதனால் நான் வந்து தாளிக்கிறதுக்கு ரெண்டு கிராம்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக வந்து கல்பாசி. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிளகு சீரகம் அரைச்ச அதே ஜாரில் இந்த கெசகசா முந்திரி பருப்பை போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. ஆட்டுக்கால் குழம்புல கெசகசா வந்து ஒரிஜினல் கெசகசாவாக வாங்கி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வந்து கெசகத்தா கெசகசா சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். அது வந்து ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி.
குக்கர் வந்து அஞ்சாவது விசில் வந்துச்சுங்க. நான் வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிடுறேன். மசாலா அரைக்கும்போது முதல்ல வந்து தேங்காய் துருவலை வந்து தனியாக துருவி எடுத்துக்கோங்க. பல்லு பல்லாக போட்டுட்டு அதுலேயே வந்து கசகசா, முந்திரி இந்த மசாலாலாம் போட்டு ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைப்படாது. முதல்ல வந்து இந்த மாதிரி முந்திரியும் கசகசாவும் நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயே வந்து தேங்காவை போட்டு அரைக்கணும். இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டாக கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டுடுச்சு. இப்போ இது அப்படி இப்போ ஒரு பவுலில் வலிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே ஜாரில் நம்ம வந்து இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவையும் நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளுங்க, ஒரு மூணு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச கரம் மசால் பவுடர் வந்து கறி குழம்பு பிரியாணி எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பாருங்கள், அஞ்சு விசில் கிட்ட வந்து நான் ஹை ஃப்ளேமில் வச்சேன். மீதி அஞ்சு விசில் வந்து பாருங்கள் ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. ஃபுல்லாகவே ஸ்லோவில் வந்து வேகும்போது நல்லா வந்து ஒரு சாஃப்ட் கொடுக்கும். இப்போ பத்தாவது விசில் வரப்போகுதுங்க. நான் வந்து ஏர் வர்றதுக்கு விசில் வர்றதுக்குள்ளே நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது அப்படியே இருக்கட்டும். ஃபுல் ஏர் வந்து அப்படியே வந்து அடங்கின பிறகு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து பாயா வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஏர் இறங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பட்டை சோம்பு இதை போட்டுக்கலாம். ஃப்ளேம் கம்மியிலே வச்சுக்கோங்க, இது வந்து தீயக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து சீரகம் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் போதும். நம்ம ஆல்ரெடி வந்து அதுலேயும் போட்டிருக்கோம், இதுலேயும் வந்து அரைச்சி மசாலா வச்சுருக்கோம். அதனால் ஒரு வெங்காயம் போதும், பெரிய வெங்காயம். இதை லைட்டாக வதக்கி விட்டுடலாம். ஃப்ளேம் ஹை பண்ணிவிட்டு வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை வந்து நல்லா வந்து கிள்ளி போட்டுருங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். முழுசாக இருந்தால் எடுத்து போட்டுருவாங்க. இதுலேயே வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ இதுலேயே தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு அடி பிடிக்காது.
நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், ஃப்ளேம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால அடியே பிடிக்கல. இப்போ இதுலேயே வந்து இந்த கரம் மசாலா பவுடர் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த குழம்பு மிளகாத்தூள் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். எண்ணெயிலே வந்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி பேஸ்ட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயமும் தக்காளியும் அரைச்சோம் பாருங்கள், அந்த பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஜாரில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹை பண்ணிவிட்டு இந்த ஜாரை வந்து இல்லை ஜாரில் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றியாச்சு. நல்லா கலக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து குக்கரில் வந்து நம்மளுக்கு ஏர் போயிடுச்சான்னு பார்ப்போம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். ஏர் நல்லா போயிருச்சா பார்ப்போம். நல்லாவே வந்து வந்திருக்குங்க. சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ இந்த ஆட்டுக்காலை வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து எந்த மசாலாவும் போடாமல் அப்படியே வந்து சூப்பாக கூட நீங்கள் ஊற்றி வந்து வீட்டில் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். லைட்டாக காரம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து பெப்பரும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு இதிலே கலந்துக்கிறதுனால உப்பு போட தேவையில்லை. இப்போ அந்த கடாயில் இருக்கிற மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இந்த ஆட்டுக்காலை தூக்கி இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க விடணுங்க. அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போயிடும். அப்படியே ஊற்றிடலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. அப்படியே வந்து கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ ஆட்டு காலுக்கு மட்டும்தான் நம்ம வந்து உப்பு போட்டோம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு. இப்போ இது வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இது வந்து அப்படியே எடுத்தோம்னா ஆட்டுக்கால் குழம்புங்க. இப்போ இந்த தேங்காய் ஊற்றி நம்ம இந்த மசாலாலாம் போடுறதுனால ஆட்டுக்கால் பாயா. உங்களுக்கு தேங்காய் வேண்டாம்னா இந்த ஸ்டைலில் வைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆட்டுக்கால் ஊற்றின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ அந்த தேங்காய் மசாலாவை எடுத்து ஊற்றிடலாம். ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. தேங்காய் ஊற்றின பிறகு அதிகமாக வந்து கொதிக்க வேண்டாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். கொஞ்சம் வந்து இந்த கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி கலக்கலாம். நல்லா திக்காக இருக்குது. அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா பாருங்கள். உப்பு ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப அமக்கலமாக இருக்குது. இன்னும் கொதிக்கவே இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஃப்ளேமை வந்து ஹை பண்ணிவிடுங்க. கொதிக்க வரட்டும். அவ்வளோதாங்க, நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆட்டுக்கால் பாயா ரெடிங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்டில் வந்து எப்படி வந்துடுச்சுன்னு சொல்லுங்கள். ஆட்டுக்கால் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் வந்து அமக்கலமாக இருக்கும். இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வந்து காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஹைப் பட்டனை வந்து அமைக்கி விடுங்க. அது எனக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் கொஞ்சம் அமைக்கி விட்டுருங்க. Thank you மக்களே.